Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாள் புதிய நாளிலே காலையிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஏசாயா புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனம், ஏசாயா 53:6. நம்ம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். கர்த்தரோ நம்முடைய எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 700 வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. இன்னும் இயேசு பிறக்கவில்லை. இப்போ இயேசு ஒருவர் பிறப்பார். சோதரன், அவர் அசட்டை பண்ணப்பட்டவர், புறக்கணிக்கப்பட்டவர், அழகில்லாதவர். அது மாத்திரமல்ல, அவர் நம்முடைய அக்கிரமங்களை சுமந்தவர் என்று சொல்லி நிறைய வார்த்தைகளை மேல இந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இந்த அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து பற்றியே தீர்க்க தரிசனமாய் சொன்னது. இப்போ இந்த இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்த நாளை குறித்து இன்றைக்கு ரொம்ப மும்முரமாக கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனா இங்க முக்கியமான வசனம், கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் உள்ள பண்ண, மனுஷனுடைய அக்கிரமத்தை சுமக்கும்படி. பாருங்க, ஏதேன் தோட்டத்துல ஒரு ஆடு அடிக்கப்பட்டது. இந்த கீழ்ப்படியாம போன ஆதாமும் ஏவாளுக்கும் உடை உடுத்தப்படுவதற்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டு இரத்தம் சிந்தப்பட்டது. அது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால் இந்த இயேசு கிறிஸ்துவின் அடையாளமாக இருக்கு. இயேசு வந்து அடிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே அதை குறித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாமெல்லாம் எப்படி இருந்தோம்னா ஆடுகளை போல இஷ்டம் போல வழிதப்பி இஷ்டம் அவன் அவன் தன் தன் பார்வையில் நலமானபடி செய்து பாவத்தில் விழுந்து கொண்டிருந்த இவர்களை மீட்கும்படியாக இயேசு என்னும் இரட்சகர் பாருங்க அவர் அனுப்பினார் என்று சொல்லப்பட்டார். அவர் வந்தார். அப்ப இயேசு வந்தது நிறைய பேர் நினைக்கிறாங்க, இயேசு வந்தது வந்து அவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபிக்க வந்தாரு, அவர் வந்ததுனாலதான் கிறிஸ்தவர்கள் வந்தாங்க, இல்லைன்னா கிறிஸ்தவர்களே வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு பேர் கிறிஸ்து, கிறிஸ்துவ பின்பற்றவர்கள் கிறிஸ்தவர்கள், அந்த மதத்தை ஸ்தாபிக்க வந்தான்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. இது எதிர்ச்சியாக பிறக்கவில்லை. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி என்று வசனம் சொல்லுகிறது. இதெல்லாம் தேவ திட்டம். அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது.
நாம் எல்லாருடைய அக்கிரமத்திற்கு. அப்ப இயேசு இந்த உலகத்துல எதுக்கு வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய பாவங்களை மன்னிக்க, பாவங்களை போக்க, நம்மை சந்தோஷம் உள்ளவர்களாய் மாற்ற, சமாதானத்தை கொடுக்க இயேசு வந்தார். அதனால சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல். பழைய காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாவம் மன்னிக்க ஆசரிப்பு கூடாரத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனங்கள் எல்லாரும் பாவம் மன்னிப்புக்குன்னு ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த ஆட்டை பிடிச்சிட்டு வந்து அவங்க பலி செலுத்த வருவாங்க. அந்த ஆட்டை பலி செலுத்தினாதான் இவங்க பாவம் மன்னிக்கப்படும். அப்போ பலி செலுத்துறதுக்கு முன்னாடி யார் கொண்டு வந்தாங்களோ அவங்க வந்து தன்னுடைய அக்கிரமத்தை அந்த ஆட்டின் மேல வச்சிருவாங்க. கையை எடுத்து ஆட்டு மேல வைப்பாங்க. வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இவன் செஞ்ச அக்கிரமத்தை எல்லாம் அந்த ஆடு எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆட்டை என்ன செய்வாங்க? அந்த ஆட்டை பலி செலுத்துவார்கள். சந்து சந்தாய் வெட்டி என்ன செய்வாங்க? பலிபீடத்தில் வச்சு தகனிப்பாங்க. ஸோ அதுதான் பாருங்க, அந்த நாட்களிலே பாவ மன்னிப்புக்கு என்று ஏற்படுத்தப்பட்ட வழி. இது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, பாவம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு நிரந்தரமான காரியத்தை செய்ய வேண்டும். அப்போ ஒரு அக்கிரமத்தை பாருங்க, எல்லாருடைய அக்கிரமம், உலகத்தில் உள்ள எல்லா ஜனத்தின் அக்கிரமத்தையும் சுமக்குவதற்காக ஒரு ஆட்டுக்குட்டி வந்தது. அவர்தான் இயேசு என்கிற ஆட்டுக்குட்டி. வசனம் சொல்லும்போது, யோவான் 1:29 சொல்லும்போது யோவான் சொல்றார், உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி யோவான் இயேசுவை குறித்து சொல்லுகிறார். அதனால இந்த நாளிலே அருமையானவர்களே, நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்க, நம்முடைய அக்கிரமத்தை எடுத்து போட இயேசு ஆனவர் வந்தார், வருவார் என்று சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள்லாம் நிறைவேறினது. இயேசு இந்த உலகத்துல பிறந்து 2000 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் இயேசுதான் அக்கிரமத்தை நீக்குகிறவர், இயேசுதான் பாவத்தை மன்னிக்கிறவர், அவர் ஒருவருக்கு தான் அதிகாரம் இருக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் மதத்தை ஸ்தாபிச்சுட்டு போறதுக்கு வரல, பாவங்களை மன்னிக்க வந்தாரு. சர்வலோகத்தின் பாவத்தை மன்னிக்க ஒரே ஒரு தரம் அவர் பலியிடப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க. அப்போ ரத்தத்தை சிந்தும்படி வந்ததுனால சொல்லப்பட்டிருக்குது. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அக்கிரமத்தை அவர் மேல் விழப்பண்ண. எல்லாரும் அக்கிரமம் பாருங்க. இவன் ஒரு ஆட்டை பிடிச்சு வருமா, அவன் அக்கிரமம் மட்டும்தான். ஆனா இந்த ஆடு இந்த தேவ ஆட்டுக்குட்டி உலகத்துடைய எல்லா அக்கிரமத்தையும் மன்னித்தது. மன்னிப்பதற்காக இந்த உலகத்திலே மனுஷனாய் வந்ததை நாம் அறிய வேண்டும். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இயேசு பாவத்தை மன்னிக்கவும் அக்கிரமத்தை மன்னிக்கவும் நோய்களை குணமாக்கவும் அவர் நமக்காக பாவமானார், நமக்காக அழகில்லாதவர்களாய் மாறினார், நமக்காக காயப்பட்டார், அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று சொல்லி இந்த அதிகாரங்களை வாசிக்கிறோம். இந்த காலை வேளையிலே அருமையானவர்களே, நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய அக்கிரமத்துக்காக அடிக்கப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்க. இப்போ நீங்க சாப்பாடெல்லாம் ரெடியா தான் இருக்குது.
யாரு வேணும்னு கேட்கிற அவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த ரட்சிப்பு ரெடியா இருக்குது. அதை நீ ஏற்றுக்கொண்டால், விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய விடுதலையும் மன்னிப்பும் ஆசீர்வாதம் உண்டாகும். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ்னா புது ட்ரெஸ்ஸை போடுறோம், புது சாப்பாடை சாப்பிட்டு புதுசா இது, அதுதான் கிறிஸ்துமஸ் கிடையாது. கிறிஸ்துமஸ் என்பது பாவ மன்னிப்புக்கு என்று இந்த உலகத்துல இயேசு வந்ததை நாம் நினைக்க வேண்டும். அதை நினைத்து பாருங்கள். இந்த காலையில் கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய அக்கிரமத்தை அவர் மேல் வைத்து இன்றைக்கே ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே எல்லாருடைய அக்கிரமத்தை சுமக்கும்படி இந்த உலகத்திற்கு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதை நாங்கள் அறிந்து புரிந்து நடக்க ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மறுபடியும் உம்முடைய வசனத்தை கொண்டு உம்முடைய வார்த்தையினாலே நீ சுத்திகரித்திருக்கிற அறிந்து அதை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாவரையும் ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். நாமத்தை மையப்படுத்துங்க. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதமான நாளா எல்லாருக்கும் மாற்றிக் கொடுங்க. தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதன் அக்கிரமத்தை சுமந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் முறையில் கர்த்தர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.